வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் இளம் வழக்கறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சட்டம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு criminal breach of trust, குற்றவியல் நம்பிக்கை மோசடி என்பது பற்றி ஒரு சிறு விளக்கத்தை அளிப்பதற்காக இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டு இருக்கின்றேன். பாரதிய நியாய சன்ஹிதா, அதாவது இந்திய தண்டனை சட்டத்திற்கு மாற்றாக இந்திய தண்டனை சட்டத்தின் பெயர் மாற்றம் செய்து BNS என்ற வடிவில் வந்துள்ள சட்டத்தில் section 316 criminal breach of trust என்பது பற்றி விளக்கம் அளித்துள்ளது. அதாவது ஒருவர் தமக்கு சொந்தமான, தமக்கு உரிமை உள்ள பணம் அல்லது பொருள் அல்லது சொத்துக்கள் ஆகியவற்றை நம்பிக்கையின் அடிப்படையில் வேறொரு நபரிடம் ஒப்படைத்து அதை பாதுகாக்கும்படி அவர் அறிவுறுத்துகின்ற போது அந்த பணத்தையோ அல்லது பொருளையோ அல்லது ப்ராப்பர்ட்டியோ, இதில் ஆவணங்கள் கூட இருக்கலாம், ஆவணத்தையோ பெற்று அவர் தம்மிடம் தம்மீது உள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்துள்ள மேற்கண்ட பொருட்களை அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற விதத்தில் அவர் அதை பயன்படுத்தி சட்டத்துக்குட்பட்டு பயன்படுத்தி வர வேண்டும். ஆனால் சட்டத்திற்கு அப்பாற்பட்டு அல்லது சட்டப்படி பெற்றுக்கொண்ட அந்த பொருட்களை மீண்டும் அவரிடம் திருப்பி ஒப்படைக்கப்படாத நிலையில் மோசடி செய்வாரேயானால், ஏமாற்றுகின்ற பேர் வழியாக இருப்பாரேயானால் அவர் மீது குற்றமுறு நம்பிக்கை மோசடி செய்ததாக அவர் புகார் கொடுப்பாரேயானால், யார்? அந்த பொருளுக்கு சொந்தமானவர், அந்த சொத்துக்கு சொந்தமானவர், அந்த ஆவணத்திற்கு சொந்தமானவர், அந்த பணத்துக்கு சொந்தமானவர் புகார் கொடுப்பாரேயானால் BNS பிரிவு 316 படி உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க நேரிடும். குற்றமுறு நம்பிக்கை மோசடிங்க. அதாவது ஒருத்தர் நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு சொத்தை கொடுக்குறாரு, இல்லை ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறாரு, அல்லது பொருளை கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு அவர் எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி அதை பயன்படுத்திட்டு அவர் திருப்பி கேட்கும்போது திருப்பி ஒப்படைச்சிடணும். ஆனால் ஒப்படைக்காமல் அவர் ஏமாற்றிட்டாருன்னு வச்சுங்க, நாளைக்கு அது மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணுற, அதாவது அந்த பொருள் எனக்கு தான் சொந்தமானதுன்னு சொல்லி ஏமாத்துகிற வழி, அவர் எந்த விதத்தில் பயன்படுத்த சொன்னாரோ அதுக்கு மாற்றாக பயன்படுத்துறது, இல்லை தன் பேரில் அந்த சொத்துக்களை மாற்றிக்கிறது, அதெல்லாம் பண்ண நம்பிக்கை மோசடி தானே. நான் கொடுத்த பொருளை எனக்கு திருப்பி கொடுறான்னு கேட்குறேன், அந்த பொருளை அவர் சேல் பண்ணிடுறாரு. உதாரணத்துக்கு ஒரு நிதி நிறுவனத்தில் இப்போ நகையை அடகு வச்சு பணத்தை வாங்குறாங்க. பின்னிட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுத்து நகையை மீட்க செல்லும்போது அந்த நகை கடைக்காரர் வந்து இது நிதி நிறுவனம் வந்து நகையை சேல் பண்ணிடுறாங்க. நான் பணத்தை உங்களிடம் கடனாக வாங்கிய பணத்தை அசல் மற்றும் வட்டியுடன் சேர்த்து திருப்பி செலுத்த தயாராக இருக்கிறேன். நான் உங்களிடம் எதை அடகு வைத்தேனோ அந்த நகையை திருப்பி தர வேண்டியது அவருடைய கடமை. அப்படி கொடுக்கணும் இல்லையா? அப்படி கொடுக்காத பட்சத்தில் அதை அவர் சேல் செய்தால் அப்போ அவர் நம்பிக்கை மோசடி செய்துட்டார்னு தான் அர்த்தம். அது மாதிரி பொருளாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும், நம்பிக்கையின் அடிப்படையில் ஒருவரிடமிருந்து பெறுவதை அதை முறையாக ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு முறையாக ஒப்படைக்கப்படாத நிலையில் அதை சட்டத்துக்கு முரணாக பயன்படுத்துவாரேயானால், முறைப்படி திருப்பி அளிக்க தவறுவாரேயானால் அது நம்பிக்கை மோசடி குற்றமாகும். இதுதாங்க நம்பிக்கை மோசடினா என்னன்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இந்த சட்ட விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். மேற்கொண்டு விளக்கங்களை புத்தகத்தில் பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வணக்கம்.